ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பங்குனி உத்தரத்தோட விரதம் வந்து எப்படியெல்லாம் அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வாங்க போகலாம். பங்குனி உத்தரத்தோட விரதத்தை வந்து சி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து அனுசரி அனுசரிக்கலாம். இது வந்து எப்படியெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னா, பங்குனி உத்தரத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வந்து வணங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நீராடி குளிச்சதுமே வந்து விரதத்தை வந்து தொடங்கிடணும். பகலில் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயசானவங்க வந்து பால் பழம் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அந்த அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை இது எல்லாமே படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேலையில் இருக்கிறவங்க வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலே வந்து ரொம்ப நல்லது. அதாவது இறைவனை வந்து நினைச்சிட்டே இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மனசு வந்து ரொம்ப செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து சாயந்தரமா வந்து பக்கத்தில் இருக்கிற அரு உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட விரதத்தை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துல முருகன் கோவில் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்கலாம். பக்கத்துல முருகன் கோவில் இல்லை அப்படின்னா சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பங்குனி உத்தரத்துல விரதம் இருக்கிறதால நன்மைகள் என்ன அப்படின்னா, திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே வந்து நல்லதா கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கணவன் மனைவி வந்து எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் அடிக்கடி பிரச்சனை இதெல்லாம் ஏதாவது நடக்குது அப்படின்னா அவங்க வந்து விரதம் இருந்து முருகனை வந்து தரிசித்தா நீண்ட ஆயுளோடு அன்புல வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தெய்வ நிலையை அடையிறதுக்கு வந்து ஒருவர் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பங்குனி உத்திர விரதம் இருக்கிறாங்களோ அவங்க வந்து மறுபிறவியா வந்து தெய்வமா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பலன் பார்த்தீங்கன்னா, உத்திர நாள்ல நம்மளால முடிஞ்ச உதவி வயசானவங்களுக்கு செய்யறது, ஆசிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கலைமகள் பிரம்மா இருக்காங்க இல்லையா, பிரம்மா வந்து அடைந்த நாள் தான் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா குழந்தைகள் ஆலயத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வணங்குறதால கல்வியில வந்து நல்லா சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மா பிரம்மா வந்து கலைமகள், அதாவது கலைமகள் என்ன கல்விக்கு அதிபதி தான் வந்து கலைமகள். பிரம்மாவை அடைந்த நாள் தான் பங்குனி உத்திரம்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா உத்தியோக, கல்வி, மேன்மை இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சொந்தங்கள் அனுசரணையா இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை கிடைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே வந்து பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப சிறப்பான ஒண்ணு அப்படின்னு சொல்லி இதா வந்து சொல்றாங்க. பங்குனி உத்திரத்துல எத்தனை பேர் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறேன். பங்குனி உத்திரம் வந்து இவ்வளோ இவ்வளோ விசேஷமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். ரொம்ப விசேஷமான ஒரு இதுதான். பங்குனி உத்திரத்துல எத்தனை பேர் வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அர்ச்சனை அப் ஆராதனை இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். தீர்த்தம் காவடி நடை நடைபாதையாக வந்து எந்தெந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பங்குனி உத்திரம் வந்து அதாவது திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கிடையாது. திங்கக்கிழமை வந்து நம்ம நம்ம இந்தியாவில் வந்து சந்திர கிரகணம் கிடையாது. ஸோ அதனால் ஃபாரின்ல தான் வந்து சந்திர கிரகணம். ஆனால் நம்ம இதில் வந்து ஒரு நாள் முன்னாடி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிலிருந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிடுது. அதனால் வந்து இதாகவே வந்து ஞாயிற்றுக்கிழமையே வந்து பங்குனி உத்திரம் ஏகப்பட்ட கோவிலில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. திங்கக்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னிமலை சென்னிமலை முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைக்கு காலையில் ஆறு டு ஏழு தான் வந்து பங்குனி உத்திர திருத்தேர் வந்து வடம் பிடிச்சி இழுக்கிற நிகழ்ச்சி வந்து நடக்குது. இந் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுற நேரத்துக்கு முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பங்குனி உத்திரத்தோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சியோட கல்யாணம், அதாவது சி மீனாட்சி கல்யாணமும் சிவனுக்கும் பார்வதிக்கும் சோமசுந்தரன், அதாவது மீனாட்சி நாமம் கொடுத்து செய்த நாள் தான் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனின் மோக மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கண்கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையாக சிவன் தேவியை இனத்தில் மணந்தார். தேவியோட இனத்துல வந்து சிவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த நாள் தான் வந்து பங்குனி உத்திரமா கொண்டாடுறாங்க. பங்குனி உத்திரம் எதனால கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெறுகிற மாதம் தான் வந்து பங்குனி. சாமிக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கிற மாதம் தான் வந்து பங்குனி அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த நாள் தான் பங்குனி உத்திர திருவிழா. அதாவது முருகன் வந்து வள்ளியை திருமணம் கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள் தான் வந்து பங்குனி உத்திரம்னு சொல்லி சொல்றாங்க. முருகன் கோயில வந்து வெகு விமர்சையா வந்து கொண்டாடுவாங்க. இது கந்த சஷ்டி விழா ஒட்டி பத்து நாட்கள் வந்து இந்த விழா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா என்ன கிழமையில வந்தா நல்லது அப்படின்னு சொல்லி அதுக்கு இருக்கு. இருந்தாலும் பங்குனி உத்திரத்தோட விரதம் வந்து ரொம்ப நல்லது. பங்குனி உத்திரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குளிச்சுட்டு சாமிக்கு வந்து ஏதாவது முருகன் படத்தை வச்சு பூஜை பண்ணி ஏதாவது வந்து நம்மளால முடிஞ்சது இது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் கோவில்ல திருவிழா இருக்கும், மகா உற்சவம் பிரம்ம உற்சவம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நடக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த டைம் மார்ச் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு நாள் வந்து நடக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க மகா உற்சவம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லாம் வந்து ரொம்ப விமர்சையா விமர்சனமான இதாக நடக்கும். பங்குனி பௌர்ணமி அந்த நாளில் தான் வந்து பங்குனி உத்திரமும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பங்குனி உத்திரத்தில் வந்து எத்தனை பேர் விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போது, சப்ஸ்கிரைப் பண்ணி.